किधर किधर जा रहा है, ऐसे निकालो, उन दोनों को निकालो.
ಏ ಬಾಯ್ಲಿ.
नहीं नहीं, आदित्य, जा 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 जा। बाल खेलेंगे, बाल. लात मार, अच्छा लात मार. हाँ ये ना, अयो निकल निकल.
ಅಲ್ಲಿ ಅಲ್ಲಿ.
लात मार, लात मार, लात मार. आदित्य, नहीं, बात कर, लात मार. अरे दिख रहा है? இதே மாதிரிதான் मैं बोलूंगी. இதே மாதிரி தான் நானும் விஜயகாந்த் என்னை வெளியில விளையாட கூட்டிட்டு போவான். விஜயகாந்தோட தனிப்பட்ட பிரச்சனையெல்லாம் நான் நிறைய சரி பண்ணியிருக்கேன். என்னை அவன் அவுட்டோர் கூட்டிட்டு போவான். அப்போ அவுட்டோர் கூட்டிட்டு போகும்போதெல்லாம் என்னுடைய பழைய ஃப்ராக் எல்லாம் கழட்டிட்டு அவன் ஜீன்ஸு டிஷர்ட் தான் எனக்கு போட்டு விடுவான். புது ஃப்ராக் போட்டு விடுவான். எனக்கு 10 வயசு வரைக்கும் ஃப்ராக் தான் போடுவான், இல்லைன்னா டிஷர்ட் இதெல்லாம் போட்டு விட்டுட்டு இருப்பான். அப்படி பக்கம் பக்கம் பக்கம். அதுக்கப்புறம் சுடிதார் தச்சு வாங்கி கொடுப்பான் அவன். பெருவிழா ஆனதுக்கப்புறம் சுடிதார் தான் அவன் தான் வாங்கி கொடுப்பான். அவனும் நானும் விளையாடாத விளையாட்டு இந்த மாதிரி பிளே கிரவுண்ட்ல எனக்கு வைகை டேம் ஃபுல்லா சுத்தி காமிப்பான். சறுக்கு மரம் விளையாடுவோம், ஊஞ்சல் என்னை உட்கார வச்சு ஊஞ்சல் ஆட்டுவான், ஊஞ்சல் ஆட்டுவான். ஏ ஆதித்யா, இதர் இதர் இதர். पकड़.
கொட்டுமுரசு பொம்மை. அவ அப்பா அழகர்சாமி நாயுடு தான் எனக்கு கொட்டுமுரசு பொம்மை வாங்கி கொடுத்தாரு. அதான் நான் கல்யாணி கிட்ட கொண்டு வந்து கொடுத்தேன். கல்யாணி இதை உடைச்சிட்டான். எப்பெல்லாம் நானும் அவனும் சுத்த போறோமோ, எப்பெல்லாம் அழகர் சாமி நாங்க பார்க்க போறோமோ, அப்பெல்லாம் எனக்கு கொட்டுமுரசு பொம்மை வாங்கி தராரு. அதை பத்தி அப்புறம் வீடியோ போடுறேன். நானும் விஜயகாந்தும் சுத்தாத இடம் கிடையாது. என்னை அவ்வளவு விளையாட கூட்டிட்டு போவான். சறுக்கு மரம் விளையாடுவான். அவ்வளவு சந்தோஷமா என்னை வச்சுக்கிடுவான். ஏன்னா எங்க வீட்டுல உள்ள சூழல் வந்து எனக்கு சரி கிடையாது. அதனால என்னை அவ்வளவு சந்தோஷமா வச்சுக்கிடுவான் விஜயகாந்த். எங்க வாழ்க்கையில குறுக்க வந்து விழுந்தது இந்த பிரேமலதாங்கிற சண்டாளி. அவதான் பணத்துக்கு ஆசைப்பட்டு, அப்ப பிரேமலதாவோட அப்பா பணத்துக்கு ஆசைப்பட்டு விஜயலட்சுமியை பிரெயின் வாஷ் பண்ணி என்னெல்லாமோ பேசி பிரேமலதாவை வந்து அவ தலையில கட்டி வச்சு பணத்தை பூரா ஆட்டையை போட்டுருச்சு பிரேமலதாவோட குடும்பம். அவ தம்பி, அவ அக்காக்கள் எல்லாம் பணத்தாசை பிடிச்ச கும்பல். அதை விட அந்த மாப்பிள்ளைங்க, ரெண்டு மாப்பிள்ளைங்க பொறுக்கி மாப்பிள்ளைங்க, சரியான பொறுக்கி மாப்பிள்ளைங்க, பொறுக்கி. பிரேமலதாவோட ரெண்டு அத்தாங்களும் பொறுக்கி, பொம்பளை பொறுக்கிலே பொம்பளை பொறுக்கிங்க. அதே இது சுதீஷும் என்கிட்ட அவ்வளவு செக்ஸ் டார்ச்சர் கொடுத்தான் எனக்கு. பிரேமலதாவோட தம்பி சுதீஷ் கொடுத்த செக்ஸ் டார்ச்சர் அவ்வளவு கொடுத்தான் எனக்கு. அப்படியே தன்னோட ஆணூறு பையன் எடுத்து வாடி ஊம்புடி முண்டை அப்படின்னா என் முடிய கொத்தா பிடிச்சு தன்னோட சுண்டியில வச்சுக்கிட்டான். உனக்கு என்னடி விஜயகாந்த நீ வந்து விடுறி விடுறி அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு கொடுமைகளை நான் அனுபவிச்சிருக்கேன். அடுத்தடுத்த வீடியோல போடுவேன்.
Coba orang ba.